கோவை விமான நிலையத்திற்கு நாள்தோறும் ஏராளமான பயணிகள் வந்து செல்கிறார்கள் இந்த நிலையில் விமான பயணி ஒருவர் கோவை விமான நிலையத்தில் இருந்து ரெட் கார் டாக்ஸி நிறுவனத்தில் கார் புக் செய்திருக்கிறார் அங்கு வந்த ரெட் டாக்ஸி ஒன்றின் ஓட்டுநர் அந்த பயணி பதிவு செய்த தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து வாகனம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் அந்த காரில் விமான பயணி தனது மனைவியுடன் ஏறும்போது காரில் கேஸ் வாசனை வந்துள்ளது இது குறித்து ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய பயணி தனக்கு இந்த வாகனம் வேண்டாம் என கூறி டாக்ஸியை விட்டு இறங்கியதோடு டாக்ஸியை கேன்சல் செய்திருக்கிறார் அப்போது ரெட் கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆத்திரமடைந்து நீங்கள் பதிவு போது அப்படி கூறியிருக்க வேண்டும் ஏன் அப்படி பதிவு செய்யவில்லை என்று கூறி தகராறில் ஈடுபட்டார் பயணி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாத நிலையில் ஓட்டுநர் பேசி கொலை மிரட்டல் விடுத்தார் அந்த ரெட் ஓட்டுநரின் வாயில் இருந்து வார்த்தைகள் பச்சை பச்சையாக வருவதை கண்ட சக பயணி ஒருவர் இதனை வீடியோ பதிவு செய்தார்

தன்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் ஆரை விட்டு ஏற்றி கொலை செய்து விடுவேன் என்றும் ஏகத்துக்கும் எகத்தாளமாகவும் அடாவடியாகவும் அந்த டாக்ஸி ஓட்டுநர் பேசினார்

இதனால் செய்வது அறிகாது இருந்த அந்த பயணி இதுகுறித்து தொலைபேசியில் யாரையோ தொடர்பு கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தார் இதனால் சிறிது நேரம் கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வெளியான நிலையில் பயணிக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்த ரெட் டாக்ஸி ஓட்டுநரை போலீசார் தேடி வருகிறார்கள் கோவை செய்தியாளர் நேசராஜ்